கன்னி ராசி அல்லது கன்னி லக்னக்காரர்களுக்கு சுக்கிர பகவானுடைய பெயர்ச்சியானது இந்த வார ஆரம்பத்திலே இருக்கிறது அப்படிங்கிறது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஒரு நல்ல மாற்றத்தை தரக்கூடியதாக இருக்கும். ரொம்ப ஒரு டாப்பாக அமைய போகிறது உங்களுக்கு. ஏன்னா உங்களுடைய அந்த தெய்வ அனுகிரகம், உங்களுடைய பூர்வ புண்ணியங்கள், அந்த பாக்கியத்தெல்லாம் எடுத்து கொடுக்கக்கூடியவர் வந்து உங்களுக்கு சுக்கிர பகவான் தான். அவர் ஒன்பதாம் இடத்திற்கு அதிபதி. அவர் ஆட்சி பலத்தோட போய் இப்போ இரண்டாம் இடத்துல உட்கார்ந்துருக்கிறதுங்கிறது தகப்பனார் வகையில் இது நாள் வர ஆதாயங்கள் இல்லாமல் இருக்கிறது எல்லாம் நல்லபடியாக எடுத்து தரும். சந்திரனுடைய பிரயாணமும் பார்த்தா உங்கள் ராசி லக்னத்திற்கு அவர் ஆறாம் இடத்துல இருந்து பிரயாணத்தை ஆரம்பிக்கிறார். ஆறு ஏழு எட்டு ஒன்பதுங்கிற இடத்துக்கு தான் வருவார். வார இறுதியில ஒன்பதாம் இடத்துல போய் சந்திரனும் நல்ல ஒரு உச்சபலத்தோட உட்காரும் போது அம்மா மூலமா உங்களுக்கு நல்ல மனசுக்கு ஆறுதலான விஷயங்கள் நடக்கும். உங்களுடைய மனைவி மூலமாக, அதாவது மனைவியே தாயாக உங்களை வந்து நல்லா பார்த்துப்பாங்க. அவங்க மூலமாகவும் நிறைய நன்மைகள் நடக்கும். உங்களுக்கு வந்து தெய்வ தரிசனங்கள் கிடைக்கும். குறிப்பாக ஒரு பெண் தெய்வத்தினுடைய தரிசனம் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. அதனால அந்த தெய்வத்தினுடைய அந்த தெய்வ தரிசனம்னு சொல்லும்போது அந்த அனுபவம் நமக்கு மனசுல கிடைக்கும். அந்த ஆன்மீக அனுபவம்ங்கிறது கிடைக்கும். அதனால இந்த வாரத்துல தெய்வ வழிபாடை எடுத்து பண்ணுங்க, குறிப்பா பெண் தெய்வ வழிபாடை. அதே நேரத்துல உணவு உண்ணும் பொழுது உங்களுடைய ஆரோக்கியத்துக்கு உகந்ததா இருக்கா, அது அது சம்பந்தமா உங்களுக்கு வயிற்றுல பிரச்சனை வராம இருக்கா அப்படிங்கிறத கவனமா பார்த்து நீங்க எடுத்துக்கணும். அது போல மறைமுக எதிர்ப்புகள் நிறைய வரும் உங்களுக்கு. எதிர்க்கிற வெல்லக்கூடிய ஒரு யோகத்தை யாக ராகு பகவான் கொடுத்தாலும் கூட மறைமுகமான எதிர்ப்புகள் நிறைய இருக்கும். உள்ளுக்குள்ளே எல்லாம் கன்னிங்காக போயின்னு இருக்கும். அதனால நீங்க வந்து ஆள் யாரு, நம்ம இருக்கிற இடம் என்ன அப்படிங்கறத அந்த சூழ்நிலையை கொஞ்சம் நல்லா புரிஞ்சுட்டு உங்க வாயில இருக்கிற வார்த்தையை வெளியில விடுங்க. அதுல ரொம்ப கவனமாக இருக்கணும் நீங்க. ஏன்னா வாக்குஸ்தானம் வந்து சூரியன் அதுல போய் உட்கார்ந்துருக்கார், இல்லைன்னு சொல்லலை. ஆனா வந்து நீங்க சொல்லக்கூடிய வார்த்தைகள் வந்து இப்ப கடினமா நீ ஏதாவது கடுமையான வார்த்தைகளை நீங்க சொல்லிட்டீங்க அப்படின்னா அதுவே வந்து ஒரு மனசுல அவங்களுக்கு ஒரு உங்களை பத்தின ஒரு மோசமான எண்ணத்தை மனசுல ஏற்படுத்தி கொடுத்துரும். அதுல கொஞ்சம் எச்சரிக்கையாக இருங்க. அடுத்தது வந்து தொழிலுடைய வளர்ச்சி, அதன் மூலமாக கிடைக்கக்கூடிய லாபங்கள் எல்லாமே ரொம்ப ரொம்ப பிரம்மாண்டமா இருக்க போறது இந்த வாரத்துல. உங்களுடைய லாபாதிபதியே போய் ஆறாம் இடத்துல உட்கார்றார். அதனால நீங்க வந்து எவ்வளோக்கு எவ்வளோ உங்களுடைய நேரங்காலம் பார்க்காம உழைப்பை நீங்க போட்டாலுமே மனசு திருப்தியும் உங்களுக்கு நிறைய இருக்கும். அதன் மூலமாக தன லாபங்கள் அப்படிங்கிறதும் நிறைய இருக்கும். குடும்பத்துல புது புது பொருட்களுடைய சேர்க்கை, குடும்பத்தினுடைய அந்த தேவைகளை நிறைவேற்றிக் கொள்வதற்காக நீங்கள் செய்யக்கூடிய மாற்றங்கள் எல்லாமே மனசுக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய காலமாக இது இருக்கும். மனதுல வந்து நல்ல தெம்பும் தைரியத்தோட நிறைய முயற்சிகளை நீங்க மேற்கொள்வீங்க. அந்த முயற்சிகள் உங்களுடைய உத்தியோகத்துக்காக இருக்கட்டும், உங்களுடைய தொழிலுக்காக இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் உங்களுக்காக, உங்களுடைய செல்ஃப் அப்படிங்கிற உங்களுக்காக நீங்க எடுக்கக்கூடிய எந்த முயற்சிகளா இருந்தாலும் சூப்பரா அமையும் இந்த வாரத்துல. லக்னாதிபதியும் போய் மூணுல உட்கார்ந்துருக்கார். தைரிய வீரிய விஜயஸ்தானத்திற்கு உண்டான செவ்வாயும் போய் அங்க ஆட்சியா உட்கார்ந்துருக்கார். ஆனா என்னன்னா சில சமயம் நீங்க எடுக்கிற முடிவுகளை கொஞ்சம் முன்பின் யோசிக்காம டக்குன்னு அந்த ஒரு அந்த ஸ்பான்டேனியஸா அதை முடிவு பண்ணாதீங்க. கொஞ்சம் ஆறாமற போட்டு எப்பயுமே நீங்க ரொம்ப நிதானமா யோசிப்பீங்க. ஆனா இந்த காலத்துல கொஞ்சம் வந்து சில சமயம் அந்த ஒரு அசட்டு தைரியம், அந்த ஒரு இழ ஓடும். அதனால அதில் கொஞ்சம் தப்பு பண்ணிடாமல் இருங்க. அதனால ரொம்ப நெடுங்காலத்திற்குன்னு இருக்கக்கூடிய விஷயங்களுக்கு இப்போ முடிவு பண்ணும்போது கொஞ்சம் ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை யோசிங்க. அதுக்கேற்ற மாதிரி சந்திராஷ்டமும் வர்றது. அதனால அந்த ரெண்டே கால் நாட்கள் கொஞ்சம் அப்படி நிதானமாக இருந்துக்கணும். நம்ம நட்சத்திரத்துக்கு சந்திராஷ்டமம் வர அந்த ஒரு ஆறு எட்டு மணி நேரம் தான் ரொம்ப குரூஷியல்னு நம்ம சொல்லுவோம். அதுக்காக அந்த ரெண்டே கால் நாளுமே வந்து நான் ஒன்றுமே பண்ணாமல் உட்காந்துட்டு இருக்க முடியாது. இருந்தாலும் அந்த நேரத்தில் தான் மனசில் நிறைய சஞ்சலங்களும் ஓடும். நீங்கள் நல்லா நோட் பண்ணீங்கன்னா அதை மட்டும் கொஞ்சம் கவனமாக நீங்கள் பார்த்துக்கிறது நல்லது. ஏன்னா அஷ்டமாதிபதியும் மூணில் வந்து உட்கார்ந்துருக்காரு இல்லையா, நம்ம புத்தியும் அப்படி தான் யோசிக்கும். வேண்டாத விபரீதமாக ஒன்று யோசிக்க வைக்கும் நம்மளை, இதை செஞ்சாதான் என்ன அப்படின்னு நம்ம யோசிப்போம். அதில் மட்டும் எச்சரிக்கையாக இருங்க. ஆரோக்கியம் ரொம்ப ரொம்ப